பொற்கொல்லர் விளக்க கடையில விற்பனைக்கு வச்சாரு. அந்த சமயம் அந்த நாட்டு இளவரசர் அந்த வழியா வந்தாரு. பிரம்மாண்டமான விளக்க பார்த்து அசந்து போனாரு. இளவரசர் அல்லவா, உடனே விளக்க வாங்கிக்கிட்டாரு. அரண்மனைக்கு கொண்டு போய் தன்னோட பள்ளையறையில வச்சுக்கிட்டாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பல்லறைக்குள்ள விளக்கு ரொம்ப அழகு சேர்த்துது. இளவரசர் எப்பவும் பள்ளியறையில தான் சாப்பிட்றது வழக்கம். குத்து விளக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. இளவரசருக்காக கொண்டு வர்ற சாப்பாடு எல்லாமே மாயமா மறைஞ்சிட்டு இருந்துச்சு. இது என்ன மர்மம், தானே எப்படியாவது இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இளவரசர் முடிவெடுத்தாரு. ஜாக்கிரதையா இருந்தாரு. வழக்கம் போல ஒரு நாள் இளவரசருக்காக காலை உணவு வந்துச்சு. இளவரசர் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கிட்டாரு. என்ன நடக்குது அப்படின்னு கவனிச்சாரு. அப்போ குத்து விளக்கு ரகசிய கதவை திறந்து உள்ள இருந்து லைலா வந்தா. சத்தமே இல்லாம இளவரசரோட சாப்பாடை எடுத்து சாப்பிட்டா. திரும்பவும் அந்த விளக்குக்குள்ளே போயிட்டா. லைலாவை பார்த்த உடனே இளவரசருக்கு அவன் மேல காதல் வந்துருச்சு. லைலா அழகுல மயங்கிட்டார் இளவரசர். லைலாவோட பேசணும்னு ஆசைப்பட்டாரு. எப்படியாவது லைலாவோட பேசினா போதும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. இரவு சாப்பாடு வந்தது. லைலா சாப்பிட வந்தா. மறைஞ்சிருந்த இளவரசர் கையும் களவுமா பிடிச்சாரு. அவ எந்த ஊரு, என்ன பேரு, அது எல்லாத்தையுமே அவகிட்ட இருந்து விசாரிச்சாரு. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க விரும்பினாங்க. லைலா பெரும்பாலான நேரம் விளக்குள்ளேயே வாழ்ந்து வந்தா. நைட்ல மட்டும் வெளியே வந்து இரவு முழுது ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. காதல் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருந்துச்சு. இளவரசர் லைலாவுக்கு தன்னோட மோதிரத்தை போட்டு விட்டாரு. ஆனா ரகசியத்தை நீண்ட நாள் காப்பாற்ற முடியல. ஒரு நாள் வேலைக்காரி இவங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டா. கொஞ்சம் கொஞ்சமா பலருக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. இளவரசருக்கு ஏற்கனவே ஒரு பெண்ணை நிச்சயம் செய்து வச்சிருந்தாங்க. அந்த இளவரசிக்கு இந்த செய்தி கிடைச்சதும் அவளுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. ரொம்பவும் கோவப்பட்டா. லைலா மேல ரொம்ப பொறாமையா இருந்தா. லைலாவை பழி வாங்கணும் அப்படின்னு துடிச்சா. அதுக்காகவும் காத்திருந்தா. ஒரு நாள் இளவரசர் வேட்டைக்கு போயிருந்தாரு. அப்போ அந்த இளவரசி ராணி கிட்ட தங்க குத்து விளக்கு கேட்டு அனுப்புனா. இளவரசரோட தங்க குத்து விளக்கு ஒரு நாள் மட்டும் தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா. வருங்கால மருமகள் தானே கேக்குறா அப்படின்னு ராணியை கொடுத்துட்டா. விளக்கு கிடைச்சதும் இளவரசிக்கு திருப்தி. தான் போட்ட சதி திட்டம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு திருப்தி அடைஞ்சா. குத்து விளக்கு ஏத்தினா. நாற்பது திரிகளை தீ பத்த வச்சா. குத்து விளக்கு பிரகாசமா எரிஞ்சுது. உள்ளே இருந்த லைலாவுக்கு சூடு தாங்க முடியல. மூச்சு விட முடியாம திணறுனா. அவளால உள்ள இருக்க முடியல. கதவை திறந்துட்டு வெளியே வந்தா. மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துட்டா. லைலா செத்துட்டா அப்படின்னு இளவரசி நினைச்சா. கம்பளத்துல சுருட்டி அவளை அகழிக்குள்ள தூக்கி எறிய சொன்னா. காவலர்கள் அப்படியே செஞ்சாங்க. ஆனா லைலா சாகவே இல்லை. தண்ணி பட்டதும் அவளுக்கு மயக்கம் தெளிஞ்சுது. அ- அகழிக்குள்ள இருந்து அவளால் வெளியே வர முடியல. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்டா. அந்த வழியா வந்த ஒரு கிழவர் லைலாவை காப்பாத்தினாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மருந்தெல்லாம் போட்டு குணம் ஆக்குனாரு. கிழவர் லைலாவை தன்னோட மகள் மாதிரி பாத்துக்கிட்டாரு.